ஓம் சரவணபவ. ஆன்மீக சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம Parashurama ரை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். Parashurama ருடைய அவதாரத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அதுல ஜமதக்னி முனிவரினுடைய ஆசிரமம், அதாவது Parashurama ரினுடைய ஆசிரமத்துல காத்தவீரியார்ஜுனன் என்ற ஒரு மன்னன் விருந்து உண்ண வந்துட்டு வந்த இடத்துல காமதேனு பசுவை வலுக்கட்டாயமாக இழுத்துட்டு போறான். அதை தடுத்த ஜமதக்னி முனிவரையும் ரேணுகா தேவியும் உதாசீனப்படுத்திட்டு அவங்களுடைய பேச்சுக்கு எதிர்த்து பேசிட்டு எனக்கு இது தேவை, அவர் வேண்டான்னு சொல்ல பிடிவாதமாக அந்த காமதேனு பசுவை இழுத்துட்டு போயிட்டான் காத்தவீரியார்ஜுனன். அந்த நேரத்துல வீட்டுல Parashurama இல்லை. கொஞ்ச நேரம் கழிச்சு Parashurama வந்தோடனே கேட்கிறாரு, ஏன் இப்படி அலங்கோலமா இருக்கு ஆசிரமம், ஏன் இப்படி அலங்கோலமா இருக்கு அப்படின்னு கேட்கும்போது அம்மா சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு மன்னன் வந்தாரு, வந்து நம்மளுடைய காமதேனு பசுவை தந்தை சொல் மீறி இழுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே, தந்தை சொல்ல மீறினானா, தந்தையிடம் வாதம் செய்தானா அப்படின்னு சொல்லி எரிமலையா வெடிக்கிறாரு. ஏன்னா தந்தையினுடைய பேச்சுக்கு மறுசொல் பேசுறது அவருக்கு பிடிக்காது. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு தந்தையின் மேல மிகப்பெரிய மரியாதையும் அபிப்பிராயமும் வச்சிருக்கிறாரு Parashurama. அப்படிப்பட்ட தந்தையினுடைய பேச்சை உதாசீனப்படுத்தினவனை நான் பழி வாங்குவேன்ட்டு உடனே போறாரு. அவனை வென்று நான் காமதேனு பசுவுடன் வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பரசுவையும் கூட இன்னும் 2-3 ஆயுதங்களையும் எடுத்துட்டு போறாரு. போன உடனே கார்த்தவீரியார்ஜுனா அப்படின்னு கத்துறாரு. கார்த்தவீரியார்ஜுனா என்னுடன் போருக்கு வா அப்படின்னு சொல்லி கத்துறாரு வாசல்ல நின்னு. உடனே கார்த்தவீரியார்ஜுனன் சொல்றான், ஒரு ரிஷியினுடைய மகனிடம் நான் சண்டையிடுவதா, என்னுடைய படைகள் வெல்லட்டும் அப்படின்னு சொல்லி அவனுடைய படையை முதல்ல அனுப்புறான். அந்த படையில சண்டை போட போன ஒருத்தர் கூட உயிரோட திரும்ப வரல. எல்லாரையும் கொன்னு குவிச்சிட்டாரு Parashurama. திரும்ப கார்த்தவீரியார்ஜுனன் தன்னுடைய 1000 கைகளையும் விரிச்சுக்கிட்டு ஆத்திரத்தோட வரான் வெளியில. உடனே தன்னுடைய 500 கைகள்ல அம்புகளை சரமாரியா பொழியிறான். ஆனா ஒரு அம்பு கூட Parashurama மேல படல. அத்தனையும் தட்டி விட்டுட்டாரு. தட்டி விட்டுட்டு கார்த்தவீரியார்ஜுனனுடைய 1000 கைகளையும் துண்டிச்சிட்டாரு. எல்லாத்தையும் வெட்டிட்டாரு. 1000 கைகளையும் வெட்டி தலையையும் வெட்டி அந்த அவனுடைய ரத்தம் அந்த பரசுல சொட்ட சொட்ட தன்னுடைய காமதேனுவை ஒரு கையில பிடிச்சுக்கிட்டு ஒரு கையில பரசுவையும் பிடிச்சுக்கிட்டு ஆசிரமத்துக்கு வராரு.
ஆசிரமத்துல கூட அந்த ரத்தம் சொட்டுச்சான். யாருடைய ரத்தம்? கார்த்தவீரிய அர்ஜுனனுடைய ரத்தம் அங்கேயும் சொட்டி இருக்கு. அப்போ பார்த்த உடனே திகைச்சு போயிட்டாரு ஜமதக்னி முனிவர். மிகப்பெரிய பாவத்தை செய்து விட்டாய் Parashurama அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாரு, எப்பயுமே ஒரு நாட்டு மன்னன் மக்களுக்கு கடவுளாக கருதப்படுபவன். அவனை கொன்றது மிகப்பெரிய பாவம். சத்திரியனை கொன்ற பாவம் உன்னை விடவே விடாது. அதனால நீ தீர்த்த யாத்திரைக்கு சென்று வா அப்படின்னு சொல்லி போய் தீர்த்த யாத்திரை போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாரு. போனதுக்கு அப்புறமா இங்க கார்த்தவீரியாதினுடைய மகன்கள் என்ன பண்றாங்க, தன்னுடைய தந்தை இப்படி மரணிச்சு கிடக்கிறாரே, அதாவது சகலகலா வல்லவராக விளங்கக்கூடிய நம்மளுடைய தந்தை இந்த கோலத்துல பார்க்கணுமா, அப்படியாப்பட்டவங்களை நான் போய் உடனே அழிச்சிட்டு வரோன்னு சொல்லிட்டு அவங்க மகன்கள் நேரா வராங்க, குடிலுக்கு வராங்க. தவநிலையில இருக்கிற ஜமதக்னி முனிவரனுடைய கழுத்தை வெட்டுறாங்க. யாரு முன்னாடி? ரேணுகாதேவி முன்னாடி வெட்டிட்டு, நாங்கள் எங்கள் தந்தையை இழந்து எப்படி வேதனைப்படுகிறோமோ அதே மாதிரி அவனும் அவனுடைய தந்தையை இழந்து வேதனைப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறமா ரேணுகாதேவி தன்னுடைய மார்பிள அடிச்சுட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. தீர்த்த யாத்திரையை முடிச்சுட்டு Parashurama குடிலுக்கு வராரு. வந்து தன்னுடைய தந்தையினுடைய கோலத்தையும் தாயினுடைய கோலத்தையும் பார்த்து பதபதச்சு போயிட்டாரு. உடனே தன்னுடைய தாய் தன்னுடைய மார்பிலேயே 21 முறை அடித்து அழுவதை தன்னுடைய மனக்கண்ணில் வைத்து கொண்டார். யாரு? Parashurama. அதே மாதிரி நேராங்க போனாரு. 21 முறை அவங்கள வெட்டி குவிச்சிட்டாரு. அவங்க மகன்களை வெட்டிட்டாரு. வெட்டிட்டு இன்னொரு வார்த்தையும் சொன்னாரு, சந்ததிகள் இனி 21 தலைமுறைகளையும் நான் கருவறுப்பேன் அப்படின்னு சொல்லி சபதம் எடுத்துட்டு, இனிமே சத்திரியர்களுக்கு நான் எந்த ஒரு பாடமும் சொல்லிக் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு சபதத்தையும் எடுத்துட்டு வந்துட்டாரு. அதே மாதிரி அவர் சொன்னது மாதிரி 21 தலைமுறையாக அவர்களுடைய வாரிசுகளை அழித்து அந்த நாட்டை கவர்ந்து அந்த இடம், பொன், பொருள் எல்லாத்தையும் தானமா எல்லாருக்கும் கொடுத்தாரு. கொடுத்து முடிச்சுட்டு கடைசியாக தன்னுடைய கையில் உள்ள பரசுவை கடலில் வீசி எறிந்தார். வீசி எறிஞ்ச உடனே அந்த இடம் ஒரு மணல் மேடானது. அந்த மணல் மேடு இப்போது கேரளா என்று சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்ல, இவர் மாயமலையான மகேந்திர மலையில் இன்றளவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாராம். அந்த மாயமலை யாரு கண்ணுக்கும் தெரிய மாட்டாங்களாம். ஆனா Kalki அவதாரத்துல Kalki அவதாரமா எடுக்க போறவருக்கு பயிற்சி கொடுப்பது இவர்தான் அப்படிங்கிற விஷயத்த பாகவதம் சொல்லுது. எதுவா இருந்தாலும் வரலாறுகளை, புராணங்களை நாம் பார்ப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.